ஆக்சுவலாக what happened in Karur, கரூரில் என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நான் கரூரில் தான் இருக்கேன். ஜிஹெச் பக்கத்தில் தான் நான் என்னோடய வீடு இருக்குது. ஸோ நான் அது சுச்சுவேஷன் எல்லாமே பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் வந்து கரூரில் பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார். ஹலோ மக்களே, ஆக்சுவலாக what happened இன் கரூர், ஏன்னா இன்றைக்கி டாப் ஆஃப் the news பார்த்தீங்கன்னா கரூர் தான். கரூரில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் பார்த்தீங்கன்னா கரூர் வந்திருந்தார். ஸோ அவரை பார்க்கறதுக்காக நானும் போயிருந்தேன். ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் வாக்கில் இருக்கும். பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மக்கள். மக்கள் பார்த்தீங்கன்னா அலை அலையாக அப்படி, அதாவது நீங்கள் தூரத்தில் நின்று பார்த்தீங்கன்னா இந்த வேவ்ஸ் எப்படி போகும், இப்படி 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 அந்த மாதிரி இப்படி தள்ள, இப்படி வர்ற, ரிட்டன் வர, இந்த மாதிரி தான் வந்து கூட்டம் இருந்துச்சு. ஸோ அவர் நாமக்கல் முடிச்சுட்டு ரிட்டன் கரூருக்கு வர்றப்பவே உள்ளே நுழையிறப்பவே மணி அஞ்சரை மணி இருக்கும். அவர் அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் ரவுண்டானாக்கு வந்து வந்தார். நான் அங்கே தான் வந்து விஜய் பார்த்தேன். ஸோ நான் பார்த்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. பட்டு அவருக்கு ஃபிக்ஸ் பண்ண இடம் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா வேலுச்சாமிபுரம். வேலுச்சாமிபுரத்துக்குள்ளெல்லாம் நுழைய வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கூட்டம் வந்து ஏற்கனவே அங்கே ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளெல்லாம் நம்மளால் போக முடியல. சரி நம்ம அதெல்லாம் டிவியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பட் என்னோடய வீடு பார்த்திங்கன்னா ஜிஹெச் பக்கத்தில் தான் இருக்குது. மீட்டிங் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆம்புலன்ஸு வரிசையாக அது பாட்டுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நியூஸை பார்த்தோம்னா தான் தெரியுது இத்தனை மக்கள் இறந்துருக்காங்க, இவ்வளோ பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, குழந்தைங்க நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, ஒரு சில குழந்தைங்க இறந்துருக்காங்க. இந்த மாதிரி நியூஸ் எந்த நியூஸை நம்புறதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு ரெண்டுன்னாங்க, அப்புறம் நாலு, பத்தாச்சு, முப்பத்தொம்போதாச்சு, இப்போ பார்த்தா எழுபது பேர்த்துக்கு மேலே அட்மிட்டில் இருக்குங்கிறாங்க. ஸோ கரெக்டான நியூஸ் வந்து யாருக்குமே வந்து தெரில. பயங்கரமான பரபரப்பாக இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறதுலாம் அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ கூட்டம், ஓவர் க்ரௌடட், அந்தளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து ஓவராக இருந்திருக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. எப்போவுமே கரூரில் சனிக்கிழமை ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, இங்கே டெக்ஸ்டைல் சிட்டிங்கிறதுனால அந்த வார கடைசியில் தான் அந்த காசு, வார காசுலாம் சனிக்கிழமை தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு குடும்பம் குடும்பமாக அந்த மக்கள் வந்து கிராமத்துக்கெலாம் போகிறது தான் வழக்கம். ஸோ அவங்களும் விஜய் வராரு அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு கூட்டமும் வந்து நிறைய சேர்ந்துருக்கலாம். ஸோ அந்த ஃபுட்டேஜஸ்லாம் நம்ம பார்க்குறப்ப அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதை நம்ம யாரையுமே யாரை குறை சொல்கிறதுனா மக்கள் தான் குறை சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து பார்ட்டி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பெண்கள் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வராதிங்க அப்படி இப்படின்ட்டு. பட் இதெல்லாம் யாருமே வந்து காதில் வாங்கிக்கிறது இல்லை. எல்லாருமே வந்து இதோட விளைவுகள் தெரியாமல் குழந்தைங்களெல்லாம் உள்ளே கூப்பிட்டு வந்துடுறீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த நிலமையில தான் இருக்கும். நான் ஒரு சில வீடியோஸ் ஃபுட்டேஜஸ் நான் எடுத்ததே போடுறேன் பாருங்கள். அந்த விஜயை பார்த்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக மாறிடுறாங்க. அவனுக்கு என்ன நடக்குது எது நடக்குது எதுவுமே தெரில. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்துக்கு போயிடுறான். ஒருத்தன் மட்டும் போனால் பரவாயில்ல, அங்கே நிற்கிற ஃபுல் கூட்டமும் மாறுறப்ப அது ஒரு க ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி விபத்தாக மாறுது. இவ்வளோ நேரம் நடந்தது பார்த்திங்கன்னா சம்பவங்கள். இதுக்கு மேலே நடக்கிறது எல்லாமே அரசியல் தான். இதுக்கு மேலே வந்து இது இப்படி நடந்துடக்கூடாது, அது அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலான்னு ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. பட் இதுக்கு தான் வந்து போலீஸ் பர்மிஷன் எல்லாமே கேட்டு வாங்கி பண்ணுறது. பட் இது வந்து இதெல்லாம் வந்து ஓப்பன் கிரவுண்டில் வைக்கணும். அரசியல் தலைவர்கள் எல்லாம் கிரவுண்டில் வச்சு நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வந்தால் தான் அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு என்னுடைய கருத்து. பார்த்திங்கன்னா ஜாலியாக ஆரம்பிச்சிச்சு. பட் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சோகத்தில் வந்து மாறி இருக்குது, சோகமாக மாறி இருக்குது. ஸோ இது வந்து இனிமேலாவது இந்த மாதிரி மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கெலாம் நான் நிறைய கண்ணாலே பார்த்தேன், அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ கூட்டங்கள். அந்த கூட்டம்லாம் பார்த்திங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு எழுச்சி பயங்கரமாக இருக்குது. பட் அது வந்து இப்படி வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து சேஃபாக இருங்க. இப்போவே பார்த்திங்கன்னா முதல்வர் வந்து கரூருக்கு கிளம்பிட்டார். இனிமேல் பார்த்திங்கன்னா கரூர் பயங்கர பிஸியாக இருக்கும். எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டுருக்காரு. ஏற்கனவே ரெண்டு அம ரெண்டு மூணு அமைச்சர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் ஃபாஸ்ட்டாக வேலை நடந்துகிட்ருக்குது. இருந்தாலும் உயிர் போனது போனது தானே, அது திரும்ப வர வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ எது நடந்தாலும் முதல் நம்ம பாதுகாப்பாக இருப்போமா இருக்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஏன்னா நம்மளை நம்பி ஃபேமிலிஸ் இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க. இவ்வளோ இதெல்லாம் வந்து நான் யோசித்து அறிவுபூர்வமாக கொஞ்சம் பெட்டராக இருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அவர் நான் நான் எடுத்த கிளிப்பிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நான் பார்த்த இடம் பார்த்தீங்கன்னா கரூரோட ரவுண்டானா பைபாஸ்லேருந்து அந்த ரோட்டு வழியாக தான் கரூருக்குள்ளே என்ட்ரு ஆகணும், அவுட்ரு ரவுண்டா ரவுண்டானா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் தான் கோயம்புத்தூர் போகிறதுக்கு, மதுரை, கரூருக்குள்ளே போகிறது, சேலம் போகிறது, இந்த நாலு இடத்துக்குமே இதுதான் ஜங்ஷன். ஸோ ஒவ்வொரு அந்த நாலு ரோட்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பீப்புள்ஸ் நிற்கிறாங்க. பீப்புள்ஸ்னால் ஒன்லி பசங்க மட்டும் கிடையாது, குடும்பம் குடும்பமாக நிற்கிறாங்க, குழந்தை குட்டியோடு நிற்கிறாங்க. இதுதான் வந்து பிரச்சனையே. விஜயோட பஸ் பக்கத்தில் வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் அப்படியே தள்ளிக்கிட்டு யார் என்னென்னலாம் பார்க்குறது கிடையாது, அப்படியே போட்டு நசுக்கி எடுத்துகிட்டு வந்து போய் அவர் போய் பக்கத்தில் போய் பார்க்கணும். இவ்வளோதான் வந்து நடக்குது. ஏன்னா இது மற்ற மற்ற தலைவருங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறது இல்லை. ஏன்னா அது ஏன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் இவரை நம்ம பார்க்காத ஒரு ஆளை திடீர்னு பார்க்குறோம் அப்படிங்கிறதுனாலே என்னன்னு தெரில, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கூட்டம் நல்லா ஃபுல்லாக ஒரு ஆர்வத்தோடு போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதே வந்து தெரில. ஸோ இதனால தான் இதுவும் ஒரு காரணம். அதாவது இந்த குழந்தைங்களாம் நிறைய அடிபடுறதுக்கு பேரண்ட்ஸும் பார்த்திங்கன்னா அக்கறை இல்லாமல் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. தூரமாக நின்று பார்த்துட்டு போயிடலாம் இல்லையா? நம்ம இப்போ தான் அவர் வீட்டில் கிளம்புறதுலேருந்து அவர் இறங்கி மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் எல்லாமே லைவில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக அதிலவே பார்த்துருந்துருக்கலாம். இந்த இடத்துல இந்த வேலுச்சாமிபுரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஃபுல் டைட்டாக பேக் ஆயிடுச்சு. இதுக்குள்ளர நீங்கள் இந்த ஃபுட்டேஜஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். விஜய் அவர்கள் பேசிகிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆயிரும். என்ன காரணம் அப்படின்னா மயக்கம் போட்டு ஒவ்வொருத்தராக விழுகுறாங்க. விஜய் கூட சொல்லுவார், அவங்களுக்கு தண்ணி கொடுங்க அந்த மாதிரிலாம். ஏன்னா அவருக்கும் தெரியுது கண்ட்ரோல் கையை மீறி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால அவரும் பேச்சை கொஞ்சமாக குறைச்சிட்டு டக்குன்னு அந்த இடத்துல பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டார். பட் அவர் கிளம்புனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறதே தெரியும். ஏன்னா அவர் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கடாக கூட்டம் இருந்திருக்கு. அந்த பஸ்ஸு கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் யார் யாரெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, யார் யாரெல்லாம் இறந்துருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸு எல்லாம் பரபர பரபரன்னு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அழுகுறதுலாம் டிவியில் பார்க்க முடியுது. ஸோ நான் அந்த வழியாக வர்றப்பையும் பார்த்தேன், கட்டுக்கடங்காத கூட்டம் இப்போ ஜிஹெச்சில் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. ஸோ இது வரைக்கும் நடந்த நியூஸ் வந்து இதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் இதுதான், இதுக்கு மேலே நடக்கிறது எல்லாமே அரசியல் தான். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் வந்து பிரித்து பார்க்கணும். நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோஸில் இதோட அப்டேட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா, நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட மாட்டேன். பட் இன்றைக்கி எல்லாமே நான் கண்ணில் நேரில் பார்த்தேன். ஸோ இதை நான் அப்படியே வந்து அப்லோட் பண்ணுறேன். தயவுசெய்து இந்த மாதிரி கூட்டத்துக்கெலாம் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு போகாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் இவங்களெல்லாம் வந்து நீங்கள் தான் சொல்லி வந்து அவாய்ட் பண்ண வைக்கணும். ஏன்னா இப்போ பாருங்கள், கஷ்டம் பாருங்கள், எல்லாம் நடந்ததுக்கப்புறம் இது இதுக்கு மேலே நம்ம அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? எதுவுமே கிடையாதுல்ல. So be safe. முதல்ல உயிர் முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.